கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் அன்பு நிறைந்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆஸ்வதிக்கிறேன். இப்பொழுதும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாய் நாம் கடந்து செல்வோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை எதற்கு? இந்த உலகத்துல எத்தனையோ வார்த்தைகளை நாம் கேட்கிறோமே, எங்க நாங்கள் எவ்வளோ ஞானமுள்ள வார்த்தைகளை கேட்கிறோம், அறிவுள்ள வார்த்தைகளை கேட்கிறோம், நிறைய கருத்துள்ள வார்த்தைகளை கேட்கிறோம் என்று சொல்லி நினைக்கலாம். ஆனால் இந்த தேவனுடைய வார்த்தையில ஒரு வல்லமை உண்டு. அருமையானவர்களே, இந்த தேவனுடைய வார்த்தையுடைய வல்லமை என்னன்னு சொன்னா, இது பாவியை பரிசுத்தவனாய் மாற்றக்கூடிய வார்த்தை. அருமையானவர்களே, பலவீனனை பலவானாய் மாற்றுகிற வார்த்தை, பேதையை ஞானியாய் மாற்றுகிற வார்த்தை. அருமையானவர்களே, இந்த வார்த்தை மூலமாய் அறிவை அடையலாம், நிதானத்தை அடையலாம், ஆயுசை அடையலாம், ஆசீர்வாதத்தை அடையலாம், சந்தோஷத்தை அடையலாம். ஆக எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் கூட சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்திலே அருமையானவர்களே இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு வசனங்களை வாசித்து நாம் கடந்து செல்லும்படியாயிருக்கிறோம். பிரியமானவர்களே, இங்கே சொல்லப்படுகிறது, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தைகளை அறிந்து கொள்ளும் என்று சொல்லி. எனக்கு பிரியமானவர்களே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தைகளை அறிந்து கொள்ளும் என்று சொல்லி. அருமையான தேவ பிள்ளைகள், ஏன்னு சொன்னா இந்த இருதயத்துல நான் அறியாத ஒன்று இருக்கலாம், நான் அறியாத ஒன்று அது என்னை பாவத்துக்குள்ளாக்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, ஆகினால என் இருதயத்தை நீர் அறிந்து கொள்ளும். இந்த சிந்தையிலே நான் அறியாது, இது பாவம் என்று அறியாத ஒன்றை நான் வைத்து கொண்டிருக்கலாம். ஆகினால் என் சிந்தையை நீர் ஆராய்ந்து என் சிந்தையில் இருக்கக்கூடிய பாவங்களை நீ அறிந்து எனக்கு வெளிப்படுத்தும் என்று சொல்லி. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் ஒவ்வொரு முறையும் நாம் நினைப்பது என்ன தெரியுமா? நாம் செய்வது சரி, நாம் செய்வது எப்போதுமே சரியான ஒன்றுதான், நாம் நினைப்பது சரியான ஒன்றுதான் என்று சொல்லி நாம் தீர்மானித்து விடுவோம், முன்குறித்து விடுவோம், உறுதி செய்து விடுவோம். பிரியமானவர்களே, ஆனால் இன்றைக்கு நாம் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, என் இருதயம் நினைப்பது சரியல்ல, என்னுடைய சிந்தை நினைப்பது சரியல்ல, நீ ஆராய்ந்து அதற்குள்ள ஆராய்ந்து அதை நீர் மாற்றி நீ அதை சரிப்படுத்தும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராய் நம்மை ஒப்பு கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, கீழே வாசிக்கும் பொழுது, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சொல்லி. அருமையானவர்களே, வேதனை உண்டாக்கும் வழி, எனக்கு இந்த பாவத்துக்கு போற வழி, கேட்டுக்கு போற வழி விசாலமாயிருக்குது. இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிப்பவர்கள் சிலர் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, எனக்கு வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில என்ன நடத்துங்கப்பான்னு சொல்லி கர்த்தரிடத்துல கேட்கணும். எனக்கு என்னை வேதனை உண்டாக்குகிற வழியில நாம் நடந்தா கர்த்தர் சொல்லுவார், உன் மேலே என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு போதிப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். ஆகினாலே அந்த வழியை ஆண்டவரிடத்துல நாம் கேட்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் இருக்கிறேன் என்று சொல்லி. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வாசல், ஒருவன் என் வழியாய் உட்பிரவேசித்தால் உள்ளும் புறமும் சென்று நல்ல மேய்ச்சலை கண்டடைவார் என்று சொல்லி. தேவ பிள்ளையே, இன்றைக்கு அந்த வழியை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்ம எந்த வழியில இருக்கிறோம்? வேதனை உண்டாக்குகிற வழி என்னிடத்துல உண்டோ என்று பார்த்து நீங்க நித்திய வழியில நடத்துங்கப்பான்னு சொல்லி ஆண்டவர் நம்மை நடத்துகிறவதற்கு ஏதுவாக நம்மை ஒப்பு கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டுமே தவிர, இன்றைக்கு நாம் நம் இருதயத்திலே சிந்தையிலே நினைத்த வழியிலே நாம் நடக்கக்கூடாது. சில வேளையிலே ஆண்டவர் அந்த வழியை நமக்கு தெரியப்படுத்துவார். யூதாசை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த அப்பத்திலே கையிடுகிறவனே என்னை காட்டி கொடுக்க போறான் என்று சொல்லி. அருமையானவர்களே, யூதாசுக்கு சொன்னார். எல்லாரும் நானோ நானோ என்று கேட்ட பொழுது யூதாசும் கேட்டான், நானோ என்று சொல்லி. ஆண்டவராகிய இயேசுக்கு சொன்னாரு, நீதான். அருமையானவர்களே, அந்த வழி அவனுக்கு தெரியப்படுத்தினார், எச்சரித்தார். எச்சரித்த பிறகும் தெரிந்து கொண்ட பிறகும் அந்த வழியை விட்டு விலக முடியாதபடி பண ஆசை நிமித்தமாய், பொருள் ஆசை நிமித்தமாய் அருமையானவர்களே பாவத்திலே அகப்பட்டு கொண்டு போனான். அருமையானவர்களே, பாவம் அறியாத அவரை, பூரண அன்புள்ள அவரை அருமையானவர்களை முத்தத்தினாலே காட்டி கொடுத்தான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. நம்மை ஆண்டவர் எச்சரிக்கும் போது அந்த வழியிலிருந்து நாம் விலக வேண்டும். பேதுருவை எச்சரித்தார். பேதுருவே, பேதுருவே, கோதுமை சுலகினால் புடமிடுவது போல பிசாசானவன் உன்னை புடமிட வகை தேடி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி. அருமையானவர்களே, ஆண்டவர் சொன்னார், உனக்காக நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று. ஆனா பேதுரு சொன்னாரு, மரணமே ஆனாலும் நான் உம்மை விட்டு விலக மாட்டேன், உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று சொல்லி. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை, எச்சரிப்பின் வார்த்தையை உணராமல் அருமையானவர்களை கடந்து போனதன் விளைவை நாம் பார்க்கும் பொழுது பேதுரு மூன்று முறை இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து மனம் கசந்து அழுதார் என்று வேதம் சொல்லுகிறது. தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் வாழ்க்கையிலே இன்றைக்கு கர்த்தருக்கு விரோதமான வழியில் நீங்க நடந்து கொண்டிருப்பீங்களா, வார்த்தையின் மூலமாய் வசனத்தின் மூலமாய் கர்த்தர் உங்களை எச்சரிக்கிற வேளையிலே நீங்கள் மனம் திரும்பி நீங்கள் தேவனுடைய நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் விரும்புகிறார். ஆகையினாலே இன்றைக்கு நாம் சொல்ல வேண்டும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்திலே உண்டோ என்று நீங்க பார்த்து நித்திய வழியிலே என்ன நடத்துங்கப்பா, நித்திய வழியிலே என்ன நடத்துங்கப்பா என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தை நீங்கள் வாஞ்சித்து நீங்கள் நித்திய வழியிலே தேவனுடைய வழியிலே நடவுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless.